வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ஒரு முறை அழுத்தினால் பாஜகவுக்கு 2 வாக்குகள், செய்தியில் உண்மை இல்லை என்று தேர்தல் ஆணையம் விளக்கமளித்துள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி நாளை பொது விடுமுறை விடப்பட்டுள்ளதால் சனிக்கிழமை அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முதியோர், மாற்றுத்திறனாளிகளை வீட்டிலிருந்தே அழைத்து செல்ல இலவச வாகன வசதி அமைத்து தரப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். நாளை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முன்னிட்டு கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் ஆகிய மண்டல நகர பேருந்துகளில் 60 வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணம் செய்யலாம். காலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை காண்பித்து இலவசமாக பயணம் செய்யலாம் என்று கோவை போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் அறிவித்துள்ளார். மற்ற ஊர்களில் அறிவித்திருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இயங்கும் 4 இறைச்சி கூடங்களும் ஜெயின் கோயில்களிலிருந்து 100 மீட்டர் சுற்றளவில் அமைந்துள்ள அனைத்து இறைச்சி கூடங்களும் ஏப்ரல் 21ஆம் தேதி மூடப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 44,800 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிக்க சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி மற்றும் சேலம் ஆகிய இடங்களில் உள்ள வாக்காளர்களுக்கு இலவச சவாரி வழங்குவதாக பைக் டாக்ஸி சேவையான ரேபிடோ அறிவித்துள்ளது.